வெறியா இருந்துச்சு, நான் வெறியா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருக்கு ப்ரோ, செம்மையா இருக்குது. நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பாத்துட்டு சொல்லுங்க.
ப்ரோ வேற லெவல்ல இருந்தது ப்ரோ. வெங்கட் பிரபு சம்பவம்
படம் டிஃப்ரெண்ட் வைப் ப்ரோ. தலைவி த்ரிஷா தான்
வேற லெவல்ண்ணா. எங்க தளபதி எங்க தளபதி தான் இன்னைக்கு எங்க தளபதி இளைய தளபதி, the greatest of all time, GOAT.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. செம்மையா இருக்கா? செம்ம மூமெண்டா. செம்மையா இருக்கா? செம்மையா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
கிளைமேக்ஸ் வேற லெவல்.
சூப்பர் சூப்பர் மூவிங்க. சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
செம்மையா படம். விபி கலக்கிட்டா போல, சரியா இருக்குது படம். சொன்ன
வேற லெவல் மட்டும்டா.
சூப்பரா இருக்கு.
வேற லெவல்னா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சூப்பரா
நல்லா இருக்கு.
செம்மையா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா.
படம் சூப்பர். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க. படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா
படம் சூப்பருங்க.
நல்லா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வேற மாதிரி
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
படம் வேற லெவல். வெறியா இருக்குண்ணா, பயங்கரமா இருக்கு.
சூப்பர் சூப்பர், உண்மையிலேயே கோட்டு.
வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி.
சூப்பரா இருந்தது, செம்ம படங்க.
சூப்பர் சார், பயங்கரம் பயங்கரம். படம் மாஸ் அல்டிமேட் தெரி.
பணம் பெருசா குணம் பெருசான்னா இதுல வந்து குணம் தான் பெருசு, பணம் குணமும் பெருசு, உழைப்பும் பெருசு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
வேற லெவல்ல இருந்துச்சு ப்ரோ, கண்டிப்பா
நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்குண்ணா. படம்
ஒன் டைம் வாட்சபிள்.
என்ன நல்லா இருக்கு.
பிஹைண்ட் the scenes தான் செம்மையா இருந்தது. அதை போட்டாலே நான் ஃபுல் படம் பார்த்துவேன். தளபதி ஃபேன் ஒரு வாட்டி பார்க்கலாம். ஜென்யூனா ரிவ்யூ சொல்லலாம். Mass mass.
நல்லா இருந்தது படம்.
Super super super.
நல்லா இருக்குங்க, நல்ல படம்.
நல்லா இருக்கு. சூப்பர் சார், நல்லா இருக்கு சார், சூப்பரா
படம் சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான வழியில தளபதியை பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் படம்.
படம் மஸ்ட் வாட்ச் மூவி, எல்லாரும் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. செம்ம ட்விஸ்ட் படத்துல.
மார்க் மட்டும் தான், வேற எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. நல்ல பயங்கரமா இருக்கு.
எல்லாருமே நல்லா இருந்துச்சு. படம் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
வரான் பேசுவான். ஆ நல்லா இருக்கும்.
ஆ சூப்பரா
சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு சார்.
படம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வேற லெவல் தான் படம், வேற லெவல்.
படம் சூப்பர்ண்ணா, படம் சூப்பர், நல்லா இருக்கு. படம் சூப்பரா, சூப்பர்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் வேற மாதிரி செம்மையா இருக்கு.
வேற லெவல் தர, வேற லெவல் தர.
நல்லா இருக்கும், செம்மையா இருக்கு, பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சூப்பர். இந்த வாட்டி வெங்கட் பிரபு தான் ஹீரோ.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருக்குண்ணா.
சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா வேற லெவல், வேற படம். சூப்பர் சூப்பர்
படம் அருமையா இருக்கு, நல்லா பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்குண்ணா.
செம்மையா இருக்கு ப்ரோ, படம் சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு, சூப்பரா
நல்ல படம், கண்டிப்பா பார்க்க வேண்டியது.
சொல்லு பண்ணுங்க.
நல்லா இருக்கு.
வா வா வா.
இந்த மாதிரி பண்ணலாம் வராதா?
வேற மாதிரி கரியர் பெஸ்ட் நான் கரியர் பெஸ்ட் பெஸ்ட் பக்கா. ஆ பயங்கரமா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. வாய்ஸ் மாறிடுச்சு, எனக்கு வாய்ஸ் போயிருச்சு. அவர் நல்லா நல்லா இருந்துச்சு. அவருக்கு சின்ன ரோல் தான், ஆனால் சூப்பராக பண்ணியிருக்கு, நல்லா இருந்துச்சு படம், பயங்கரமா இருக்கு. நீங்க வந்து வில்லனை திட்டவே முடியாது. உங்களை நான் ஸ்பாயிலரே பண்ண விரும்பல. பக்கா தேட்டர் செலிப்ரேஷன், எல்லாரும் வாங்க.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா, வந்து பாருங்க பாருங்க. நல்லா ஓகேண்ணா, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு படம். வெங்கட் பிரபு வில்லன் அதை விட மாசம்.
படம் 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 சூப்பர்.
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் வேற லெவல் தான், தரமா இருக்கு ப்ரோ படம். நல்லா
வேற மாதிரி இருக்கு ப்ரோ. செகண்ட் படமே செகண்ட் ஹாஃப் மட்டுமே ஒரு படமா இருக்கலாம் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் பாஸ்.
படம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா. No father of nation.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
சூப்பரா. தளபதி மாஸ்.
வேற லெவல், வேற லெவல்.
சூப்பரா சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. லெவல் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க.
பேருக்கு தகுந்த மாதிரி பக்கா சூப்பர் என்டர்டைனர்.
சூப்பர் சூப்பர்ண்ணா
படம் சூப்பர்னா. தலை ரெஃபரன்ஸ் வெறியா இருக்கு.
படம்னா இப்படி தான் எடுக்கணும், நீ எவனுமே எடுக்க மாட்டேன்.
பேச முடியல,
வேற லெவல் நான் படம்.
படத்துல தலைலாம் வரல, தலை வாய்ஸ் தான் வருது எண்டுல. பக்காவா இருக்கு, கேளு.
வேற லெவல், வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் படம் தாறுமாறு தல.